திமுக தமிழகத்தில் ஆன்மீகத்தை அழிக்க நினைத்தால் அது முடியாது. ஆன்மீகத்தையும் அரசியலையும் கலக்காதீர்கள். மத்திய இணையமைச்சர் எல். முருகன் மேட்டுப்பாளையத்தில் பேட்டி.
जन्मनक्षत्रे सिंहरासुजातस्य नवनक्षत्रे नवरासुजातस्य अस्यानाम् अस्य नाम्न्याः यजमानस्य अस्यानां पूर्वनक्षत्रे सिंहराजास्य धरणीश नामधेयस्य अपवरणे नक्षत्रे इन्द्रजित् नामधेयस्य अस्यानाम् आवयोः सह कुटुम्बानां क्षेमस्थैर्य धैर्यवीर्य
தரணீஷ் போகிற இந்த
சத்தினா.
विजयायुर श्रीमहागणपति विजर्सन स्थापन महादेवाभ्यो अनुग्रह प्रसादेनां सिद्धिविनायक स्वामिने नमः। पादारविन्दयोः अनुग्रह प्रसादेनां देवदेवस्य महादेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्य।
இந்த மூணு வருஷமா நடந்தது.
சார், கொஞ்சம் இந்த சார், இது வந்து இந்த விநாயகர் சிலை இது நிறைய நெருக்கடி கொடுக்கப்பட்டதாக புகார் சொன்னாங்க. அந்த இது.
இது திமுக ஆட்சிக்கு வந்த நாள் முதலே தொடர்ந்து இது போன்ற நெருக்கடிகள் தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம இதற்கு முன்னாடி இருந்த ஏடிஎம்கே ஆட்சியில் கூட வெற்றிவேல் யாத்திரை நடத்தினோம். அந்த வெற்றிவேல் யாத்திரைக்கு பல்வேறு தடங்கல்கள், தடைகள், தினம் தினம் கைது இப்படி நடந்தது. அதே போல் விநாயகர் சதுர்த்தியானது, இந்த விழாவானது இந்த திமுக அரசாங்கம் வந்த பிறகு தொடர்ந்து பல்வேறு நிபந்தனைகளை விதித்து இந்த விநாயகர் ஊர்வலங்களை தடை செய்ய வேண்டும், இந்த விநாயகர் ஊர்வலங்களை நடத்துவதில் மக பொதுமக்களுக்கு சிரமத்தை கொடுக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு பல்வேறு கட்டுப்பாடுகளை.